நமக்கு நல்லா தெரியும், வாழ்க்கையில மனப்பான்மை என்பது மிக முக்கியமானது. நம்ம வாழ்க்கையில நமக்கு என்ன நடக்குதோ அது 10% தான். நமக்கு நடந்ததற்கு நாம் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றோம், நாம் எப்படி அதை கையாளுகிறோம் என்பதில் தான் மீதி 90% வாழ்க்கை அடங்கியிருக்கிறது. ஆகவே ஒரு 7 வகையான மனப்பான்மையை குறித்து இந்த பதிவிலே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதலாவது பிலிப்பியர் 4:13 சொல்லப்பட்டிருக்கிறது போல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்கிற மனப்பான்மை வேண்டும். I can do all things through Jesus Christ. எனக்கு யாருடைய உதவியும் இல்லை, எனக்கு பணம் இல்லை, என்னவெல்லாம் இல்லை என்பதை பார்க்காம உங்க கண்களை என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு இந்த மனநிலை மிக முக்கியம். என்னால முடியும், எனக்கு உதவி செய்ய ஒருவர் இருக்கிறார், என்னை பலப்படுத்த ஒருவர் இருக்கிறார் என்கிற அந்த மனப்பான்மை தான் பவுலை இவ்வளவு வேலைகள் செய்ய வைத்திருக்கிறது. அது உங்களுக்கும் அதே அளவுக்கு உதவும். அடிக்கடி வாய் திறந்து சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுங்கள். ஒருவேளை அவ்வளோ பெருசா உங்களுக்கு சொல்ல முடியலன்னா, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்றாவது சொல்லுங்க. I can do all things, I can do all things என்று சொல்லுகிற அந்த மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்கள். இரண்டாவது, எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று ரோமர் 8:28 பவுல் சொல்லுகிறார். Everything works good for me, எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அப்போ நீங்க போகிற அந்த சூழ்நிலை ஒருவேளை உங்களுக்கு கெட்டதாக தோன்றலாம். ஆனால் ஒரு விஷயம், இது எல்லாம் ஒரு காலத்துல பார்க்கும்போது நல்லதுக்கு தான் அப்படிங்கிறது புரியும் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு நேரத்துல நாம கஷ்டமா நினைச்ச காரியங்கள் இன்றைக்கு திரும்பி பார்க்கும்போது ஆஹா நல்லதுக்கு தான் நடந்திருக்குது அப்படின்னு எவ்வளவு விஷயங்கள் சொல்றோம். அதே போல இப்ப நடக்கிற கஷ்டங்கள் கூட நமக்கு பின்னால நல்லதாக தெரிகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரூத்தினுடைய புருஷன் இறந்திருக்கும் போது அவள்கிட்ட போய் யாராவது இது நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தா அவளால் ஏற்றிருந்திருக்கவே முடியாது. ஆனா பிறகு போவாசை திருமணம் பண்ணினதுனால இயேசு கிறிஸ்துவினுடைய வம்சத்திலே அவருடைய பெயர் வந்தது என்று நாம் அறிந்திருக்கிறோம். மூணாவது, I will look good in all things. எல்லா காரியங்களிலேயும் நீங்க நல்லதையும் பார்க்க முடியும், கெட்டதையும் பார்க்க முடியும். ஆனா ஒரு கெட்ட காரியத்துல கூட உங்களால நல்லதை பார்க்க முடியும்னு சொல்லி சொன்னா நீங்கள் தான் மிகச்சிறந்த வெற்றியாளர்களாக மாற முடியும். ஹிட்லர் காலத்துல ஒருத்தரை ஜெயிலில் போட்டாங்க. அந்த ஜெயிலுக்குள்ள அவங்க பைபிள் வச்சிருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே இந்த பைபிள் மாட்டிடக்கூடாது அவங்க கிட்ட, அந்த ஹிட்லருடைய சோல்ஜர்ஸ்ட, ஏன்னா அது வைத்திருக்க கூடாதுன்றது சட்டம், எப்போ சோதனை போடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க பயந்துட்டு இருந்தாங்க.
ஆனால் அந்த ஜெயிலில் நிறைய மூட்டை பூச்சிங்க, பயங்கரமான மூட்டை பூச்சிங்க. இந்த அம்மா டெய்லி காலையில் அந்த மூட்டை பூச்சிகளுக்காக நன்றி செலுத்துவாங்களாம். எல்லாருக்கும் எரிச்சலாக இருக்கும், மூட்டை பூச்சிக்கு ஏன் நன்றி செலுத்துற அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு நாள் தெரிய வந்தது, ஏன் அந்த அறையை மட்டும் யாருமே சோதனை போட வரலன்னா இந்த மூட்டை பூச்சிகளுக்கு பயந்து தான் அந்த அறையை யாரும் சோதனை போட வரல. அதனால தான் இவங்க அந்த வேதத்தை வாசித்து அவர்களுடைய சோர்வுகளிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்று கடைசி வரைக்கும் அங்கே உயிரோடு இருந்து தப்பிச்சு வந்தவங்க. நான்காவது, God will fight all my battles. எனக்காக யுத்தம் செய்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார், எல்லா யுத்தங்களையும் அவர் பார்த்து கொள்வார் என்கிற மனப்பான்மை உங்களுக்கு தேவை. ஐந்தாவது, I will sing praises even in midnight of my life. என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் இருளா இருக்கும்போது கூட எனக்குள்ளாக ஒரு பாடலை நான் வைத்துக் கொள்வேன். எப்படி சிறைச்சாலையில் இருக்கும்போது பவுலும் சீலாவும் பாடினாங்களோ அப்படி உங்க உதடுகளில் ஒரு ராகம், ஒரு ஹம்மிங் எப்பொழுதும் இருக்குமானால் வாழ்க்கையில் வர்ற எந்த பிரச்சனைகளையும் நீங்க மேற்கொள்ள முடியும். ஆறாவது, I will always fight for unity. பிரச்சனைகளுக்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன், பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு காரணனாக இருப்பேன் என்கிற உணர்வு உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கணும். எப்பொழுதும் எல்லாரையும் சேர்க்கிறவர்களாக நீங்கள் உங்கள் மனநிலையை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏழாவது, நான் எதற்கும் கவலைப்பட மாட்டேன். I will not worry. இந்த கவலை தான் என்னை கீழ் நோக்கிய பயணத்துக்கு கொண்டு போயிடும். கவலைப்படுறதுனால என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே எதை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லுகிற இந்த 7 மனநிலையும் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள்.